நம்ம கொண்டு கொடுத்த பொருளெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு அவள் திருப்பி கொடுத்துட்டான்னா அதுக்கு காரணம் வந்துட்டு நம்ம குடும்பம் அவளுக்கு தேவையில்லை, அவளுக்கு அவன் மட்டும் போதும்னு சொல்லிட்டு அவன் நினைக்கிறான்னு தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைங்க, அவள் வந்துட்டு அப்படியே சொல்லலை, இந்த புவனேஸ்வரி வந்துட்டு எல்லாரும் முன்னாடி கதிரை அவமானப்படுத்தினால இப்போ அவள் சொன்னது உண்மையாயிருன்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு அவள் வாங்க வந்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நீ வந்துட்டு எதுவும் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நம்ம ரகுராம் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இவர் வேறு எங்கே போகிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அவர் நடந்து சொன்னால் கண்டிப்பாக கோவப்படுவார்னு எனக்கு தெரியும், நான் அதை தான் சொன்னேன் இப்போவே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ஜானகி வந்து புலம்பிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த பக்கத்தில் நம்ம ரகுராம் வந்துட்டு கோயிலில் உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன ரகுராம் அப்படியே வந்துட்டு யாருமே இல்லாத அனந்த போல் உட்காந்துட்டு இருக்க போல அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நம்ம புவனேஸ்வரி வந்துட்டு கேட்குறாங்க. இது மட்டும் இல்லை, உன் குடும்பம் வந்துட்டு இன்னும் நிம்மதி இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நீ வந்து உன்னை யாருமே இல்லாமல் ஆண்டியாக வந்து இந்த கோயிலை தினம் தினம் வந்து வேதனைப்பட வைப்பேன். நான் வந்து என் நம்பிக்கையை வந்து நீ உடச்சப்போ வந்துட்டு என் வாழ்க்கையில் இன்னும் இப்போ வரைக்கும் எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இல்லாமல் கஷ்டப்படுறல, அதே மாதிரி உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இல்லாமல் நீயும் கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ வந்து கார்த்திக்கே வந்து செத்துட்டேன்னு சொல்லிட்டு வந்து ட்ராமா போட்டு என் பொண்டாட்டி என்கிட்ட இருந்து பிரிக்கும் போதே வந்து நான் வந்து ஒன்று கொலை பண்ணியிருப்பேன். ஆனால் மறுபடியும் இன்னொரு வந்து தப்பு என் குடும்பத்து மேலே எந்த பழியும் சுமத்துறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த உன்னை வந்து இப்போ வரைக்கும் உயிரோடு விட்டு வச்சிருக்கேன், ஒழுங்கா இங்கேருந்து போயிரு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு என் குடும்பத்தை பற்றி எனக்கு தெரியும் சொல்லி ரகுராம் அங்கேருந்து போயிடுறாங்க. ஏ புவனேஸ்வரி, நீ வந்துட்டு எவ்வளோ பண்ணாலும் திருந்தவே மாட்டியே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ஜானகி வர்றாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இங்கே பாரு, நான் தான் சொல்கிறேன்ல, கண்டிப்பாக வந்து உன் உன் பொண்ணு தனா, அந்த கதிர், யாரும் வந்துட்டு நிம்மதியாக இருக்க முடியாது. ஏன் இங்கே நிற்கிறாளே இந்த ச மாயா, சீனு, இந்த மாதிரி உன் வீட்டுக்கு வந்து வா வாழ்கிறவங்க யாருமே வந்துட்டு நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேன், எல்லாரும் நிம்மதியை வந்து கெடுப்பேன் கண்டிப்பாக. இப்போ இப்போ வந்துட்டு நான் ப நினச்சது எல்லாமே நடந்துக்கிட்டே இருக்குது, கூடிய சீக்கிரமே எல்லாமே நட நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ரகுராமுக்கு வந்துட்டு கொஞ்சம் கூட நிம்மதியை கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி சவால் பண்ண விடுறாங்க. உடனே நம்ம ஜானகி வந்துட்டு ஓங்கி ஒரு அறை விடுறாங்க. இங்கே பாரு, இதுக்கு சேர்த்து வச்சு நான் உன்னை பழி வாங்குவேன் சொல்லிட்டு வந்துட்டு புவனேஸ்வரி அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த பக்கத்தில் வந்து நம்ம மணியோட அம்மாவை வந்து மாயா வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. கோயிலில் ஃபங்க்ஷன் இருக்குது, எல்லாரும் வந்துருங்க அப்படிங்கிறாங்க. இப்போ இருக்க நிலைமைக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரகுராம் சொல்கிறாங்க. அது என்ன நிலமை, இப்போ நான் அவள் புருஷன் வீட்டுக்கு தானே வாழ போயிருக்கா அதனா, அதனால வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வந்துருங்க எனக்காக சொல்கிறாங்க. சரி சொல்லிட்டு வந்துட்டு எல்லாரும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு மாயா வந்துட்டு அவங்கக்கிட்ட நம்ம சொன்ன மாதிரி வந்துட்டு நடந்துச்சு சொல்லிட்டு வந்துட்டு ரெண்டு பேரும் வந்துட்டு சைகை காமிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் தனாவோட வீட்டுக்கு போகிறாங்க. உன் அப்பா அம்மா வந்துட்டு அங்கே வர்றாங்க, நீயும் வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. போன வருஷம் வந்துட்டு எதிர் எதிரும் புதிருமாக தான் இருந்தீங்க, இந்த வருஷம் வந்துட்டு ரெண்டு பேரும் சோ ஆறும் பூவுமா சேர்ந்து வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாம வந்துட்டு நீ சொன்ன மாதிரி நான் செஞ்சுட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மாயா கிட்ட வந்து பாட்டி சொல்கிறாங்க. ஆமாம், தனா வீட்டை விட்டு வந்ததுக்கப்புறம் வந்து பெரியப்பா வந்து தனா கிட்ட இன்னும் பேசவே இல்லை. இப்போ கோயில் திருவிழாக்கு வந்தால் ரெண்டு பேரும் பேசிக்க வந்து ஒரு சான்ஸ் கிடைக்கும், அதனால தான் உங்களை வர சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ சொன்னால் நான் செய்யாமல் இருப்பேன், நான் கண்டிப்பாக செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு பாட்டி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் சீனு வந்துட்டு நல்லா ட்ரிங்க் பண்ணி வைக்கணும், சீனு வந்துட்டு கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. அப்போ எப்படி வந்து அவனை ட்ரிங்க் பண்ண வைக்கணும்னு சொல்லிட்டு வந்துட்டு புவனேஸ்வரி கிட்ட வந்து அவங்க அண்ணன் கேட்கும்போது, இல்லை அவனுக்கு பணம் தரேன்னு சொல்லி ஏமாற்றி அவனை வந்து கூப்பிட்டு வந்து ட்ரிங்க் பண்ண வச்சா போதும் அப்படிங்கிறாங்க. அதேமாதிரி ஒருத்தனை கூப்பிட்டு வந்து சீனு ட்ரிங்க் பண்ண வைக்கிறாங்க. ட்ரிங்க் பண்ணிவிட்டு சீனு வந்து மாயா வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ வந்து கரெக்டாக வந்து ஜானகி பார்த்துறாங்க, என்ன சீனு வந்து குடிச்சிருக்கானா, அப்போ அந்த புவனேஸ்வர் சொன்னது வந்துட்டு உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நம்ம ஜானகி வந்து மாயா கிட்ட கேட்குறாங்க. இதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க.